சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم في فرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. صدق الله مولانا العظيم. அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, தொடர்ந்து நாம் தராவீஹுடைய சிந்தனையாக பாராமுகங்களை கைவிட வேண்டும் என்று சொல்லி அமல்களுடைய விஷயத்திலே, நன்மைகளை பெற்றுத் தருகிற விஷயத்திலே பாராமுகத்தை கைவிட வேண்டும் என்று சொல்லி நாம் தொடர்ந்து செய்திகளை நாம் சொல்லிக்கொண்டே வருகிறோம். அதுபோல இன்னைக்கு ஒரு செய்தி, நாம் எல்லோருமே பெரும்பாலான மக்கள் கடனுடைய விஷயத்திலே நாம் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பது நாம் பார்க்கிற செய்தி. ஒன்று கொடுக்கிறவங்களாக இருப்போம், இல்லைன்னா கடன் வாங்குறவங்களாக இருப்போம். இந்த ரெண்டுல ஒன்றாக நாம் நிச்சயமாக நாம் இருப்போம். இப்படி கடன் கொடுக்கல் வாங்கலுடைய விஷயத்திலே அல்லாஹ் சில வழிகாட்டுதல்களை வைத்திருக்கிறான். ஆனால் அந்த வழிகாட்டுதல்களை நம்மில் பெரும்பான்மையானவர்கள் பின்பற்றுவதில்லை என்பதுதான், நாம் பாராமுகமாக அதிலே இருக்கிறோம் என்பதுதான் நாம் இன்றைய செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு பெரும்பாலும் கடன் வாங்குறாங்க பார்க்கிறோம். கடன் என்பது இன்னைக்கு நிறைய விதங்களிலே கடன் வாங்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த கடன் எதற்காக எதற்காக வேண்டி இருக்கும்னு சொன்னால், உலகத்தில் பல விஷயங்களுக்காக வேண்டி, உணவு முதற்கொண்டு நாம் ஒரு உறங்குகின்ற இடம் வரை எல்லா விஷயத்திற்கும் கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலையை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது நாம் பார்க்கிற ஒரு செய்தி.
அன்பிற்கினியவர்களே, அப்படி கடன் வாங்கக்கூடிய நாம் அந்த கடனுடைய விஷயத்திலே மார்க்கம் சொல்லுகிற செய்திகளை சரியாக நாம் பின்பற்றுகிறோமா என்று சொன்னால் அதில் நாம கவனக்குறைவாக இருக்கிறோம், சில காரியங்களை தவற விட்டு விடுகிறோம் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க இந்த கடனை பற்றி சொல்லுகிற பொழுது சொன்னாங்க. இந்த கடனுடைய விஷயத்தை கொஞ்சம் நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. நான் ஏன் இதை முக்கியப்படுத்தி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்மெல்லாம் அநேகமாக ஜனாசா தொழுகையில் கலந்துக்கிற பொழுது பெண்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆண்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜனாசா தொழுகையில் நாம் கலந்துக்கிற பொழுது அந்த இறந்து போனவருடைய வாரிசாக இருக்கக்கூடியவர் வாரிசாக இருக்கக்கூடிய என்ன செய்வாருன்னு சொன்னால், ஜனாசா தொழுகை நடைபெறுகிற அந்த இடத்துல வந்து என்ன செய்வாருன்னு சொன்னால், என்னுடைய தகப்பனார் அல்லது என்னுடைய இந்த உறவுக்காரர் இறந்திருக்கிற இவர் ஏதாவது யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டி இருந்தால் சொல்லிடுங்க, அந்த கடனை நான் நிறைவேற்றுகிறேன் என்று என்ன செய்வாங்கன்னு சொன்னா கேட்டுக்கொள்வார்கள். அப்படிங்கிறது நாம பல ஜனாசாக்களிலே கலந்து கொண்டவர்கள் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கும். ஏன் அப்படி, எதற்காக வேண்டி அப்படி வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதை சொல்றாங்க? வேற எந்த காரியத்தையும் பேசாம கடனை பற்றி வந்து ஜனாசாவுடைய நேரத்தில் வந்து பேசுறாங்களே, ஏன் அப்படின்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடனோடு நாம் மரணித்து மறுமையை சந்திப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் அதை மன்னிப்பதில்லை என்று குர்ஆன் ஹதீஸிலே நாம் பார்க்கிற செய்தி. நாளை நம்மை சுவனத்திற்கு செல்ல விடாமல் தடுக்கக்கூடியது இந்த கடனாக இருக்கு. நாம் வா நாம் வாங்கிய நாம் பெற்ற கடனாக இருக்கிறது என்பதனால் என்னுடைய தந்தை, என்னுடைய உறவினர் மரணித்து விட்டார், இந்த கடனால் அவர் சுவர்க்கம் செல்வது தடைபட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னு சொன்னா, வாரிசுதாரர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஜனாதா தொழுகையில கலந்துகிட்டு இருக்கிற மக்கள்கிட்ட யாராவதுக்கு யார் யாருக்காவது என்னுடைய தகப்பனார் கொடுக்க வேண்டி இருந்தா என்னிட்ட சொல்லுங்க, நான் அடைக்கிறேன், கொடுத்துட்றேன் அப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா சொல்லுகிற நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். அதனால தான் ரசூல்லா சொன்னாங்க பாருங்க, கடனுடைய விஷயத்துல சொன்னாங்க, இன்ன ஹியாருக்கும் அஹசனுக்கும் கதாஅன், உங்களை ரொம்ப சிறந்தவர்கள் யார் தெரியுமா? மூமின்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மூமின்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? அழகிய முறையிலே கடனை நிறைவேற்றக்கூடியவர் தான் சிறந்தவராக இருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்றாங்க. இன்னொரு சந்தர்ப்பத்துல சொன்னாங்க, கடன் வாங்குகிற பொழுது கொடுக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு யார் வாங்குகிறார்களோ அவர்கள் சிறந்தவராக இருக்கிறார்கள். சில பேர் கடன் வாங்குவாங்க, வாங்கிட்டு என்ன செய்யணும்னு சொன்னா டிமிக்கி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வாங்குகிற பொழுதே அந்த சிந்தனையோட வாங்குவாங்க அப்படிங்கிறதை நம்ம உலகத்துல அனுபவபூர்வமாக நாம் பார்த்திருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அது சிறிய அளவாக இருந்தாலும் சரி, அஞ்சு ரூபா பத்து ரூபாயா இருந்தாலும் சரி, அல்லது ஐயாயிரம் பத்தாயிரமாக இருந்தாலும் சரி, அல்லது அஞ்சு லட்சம் பத்து லட்சமாக இருந்தாலும் சரி, அது கடன் கடன் என்பதுதான். நாளை மறுமையிலே அது விசாரிக்கப்படும், அது பிடிக்கப்படும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தியாக இருக்கிறது, நமக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிக்கையாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த கடனுடைய விஷயத்தில் நாம பெரும்பான்மையானவர்கள் பாராமுகமாக இருக்கிறோம் என்பதை அவரவர்கள் உள்ளம் தொட்டு பார்க்கிற பொழுது கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல பாருங்க, குர்ஆன்ல ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களிலேயே மிகப்பெரிய வசனம், மிகப்பெரிய சின்ன வசனம் கேட்டால் நாமெல்லாம் சொல்லிடுவோம். மிக சின்ன வசனம் எது சொல்லுங்க பார்ப்போம். மிக சிறிய அத்தியாயம் சிறிய வசனம் ஏதாவது சொல்லுங்களேன். இன்னா அத்தைனா கல் கௌசர் நபி சொல்றார் பாருங்க. சிறிய அத்தியாயம் சொன்னா இன்னா அத்தைனா கல் கௌசர், அதுல வரக்கூடிய வசனங்கள்லாம் சிறிய சிறிய வசனங்கள். இன்னும் அதை விட அதை விட கூட சிறிய வசனங்கள் இரு வசனங்கள் இருக்கிறது. அத்தியாயம் எழுமனா இன்னா அத்தைனா, வசனம் என்பது அதை விட குறைவான எழுத்துக்களை கொண்ட வசனங்களும் இருக்கிறது. ஆனா அதே சமயத்தில் மிகப்பெரிய வசனம் என்று சொன்னால் கடனை பற்றி பேசுகிற வசனமாக இருக்கிறது. இன்னைக்கு ஹாப்ஸா கூட அந்த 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 வசனத்தை தராவிகளை ஓதுனார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற செய்தி. சூரத்துல் பக்கராவுடைய இருநூற்றி எண்பத்தி ரெண்டாவது வசனம் அது. சூரத்துல் பக்கராவுடைய இருநூற்றி எண்பத்தி ரெண்டாவது வசனம் மிகப்பெரிய வசனம். அந்த வசனம் தான் கடனை பற்றி அல்லாஹ் அதுல என்ன செய்யறான்னு சொன்னா பேசுகிறான். என்ன பேசுறான், அதுல நாம என்ன கோட்டை விடுகிறோம், நாம என்ன காரியங்களை செய்யாமல் இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு சில விஷயங்களை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முஸம்மா ஃபக்துபூஹு. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, மூமின்களே அப்படின்னு அழைச்சு அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தவணைக்கு கடன் கொடுக்கல் வாங்கல் செய்வீர்கள் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட தவணை நியமிச்சுக்கிறீங்க, அதே அத அல்லாஹ் சொல்றான், நீங்க கடன் வாங்குறீங்கன்னு சொன்னாலே ஒரு தவணையை நியமித்துக் கொள்ளுங்கள். தவணைன்னா நம்ம வீட்டுக்கு வர்றாங்க தவணைக்காரங்க வருஷ வரிசையா வர்றாங்களே, அந்த தவணை இல்ல, அது வந்து வட்டி, அது கொண்டு போய் நரகத்துல சேர்க்கிறது. எந்த அளவுக்கு பெரிய பாவம் நம்ம நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லி இருக்கிறோம். தாயோடு ஒருவன் ஒரு ரூபாய், ஒரே ஒரு ரூபாய் வட்டி வாங்கினான் என்று சொன்னால், மகனோடு அல்லது மகன் தாயோடு தொண்ணூத்தி ஒன்பது முறை விபச்சாரத்தில் ஈடுபட்டதற்கான குற்றம் அந்த அந்த தவணையில ஈடுபடுவது, வட்டி தவணையில ஈடுபடுவது. ஆனா அல்லாஹ் சொல்ற தவணை இங்க என்ன தவணை அப்படின்னு சொன்னா, நீங்கள் இவ்வளவு காலத்துக்குள்ள இந்த கடனை நீங்க கொடுத்துடணும், அல்லது நான் இவ்வளவு காலத்திற்குள்ள இந்த கடனை கொடுக்கிறேன் என்று ஒரு தவணையை நீங்கள் நியமித்துக் கொள்ளுங்கள், ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம். இதுல நம்ம பல பேர் கோட்டை விட்டுறோம். பல பேர் என்ன செய்யறோம்னு சொன்னா கோட்டை விடுகிறோம் என்பது இதை கவனிப்பதில்லை என்பது நாம் பார்க்கிற செய்தி. அடுத்து அல்லாஹ் இன்னொன்னு கடைசியா சொன்னா ஃபக்துபூஹு, அப்படி நீங்க கடன் கொடுக்கிற பொழுது என்ன செய்யுங்கன்னு சொன்னா எழுதி கொள்ளுங்கள். நீங்க எவ்வளவு பெரிய கடன் கொடுத்தாலும் சரி, எவ்வளவு சிறிய கடன் கொடுத்தாலும் சரி, எழுதி கொள்ளுங்கள். கடன் கொடுக்கல் வாங்கல் என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா எழுதி கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஆனா நாம என்ன செய்வோம்னு சொன்னா இதை போய் எழுதுறதா, வாங்குறதே ஒரு நூறு ரூபாய் வாங்குறாரு, வாங்குறதே ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்குறாரு, இதை போய் நம்ம எழுதுறதா அப்படின்னு என்ன செய்வோம்னு சொன்னா நாம விட்டுடுவோம். ஆனா அல்லாஹ் சொல்றான் எழுது எழுதுங்கன்னு சொல்றான். அன்பிற்கினியவர்களே, இது விஷயத்திலே நாம் பெரும்பான்மையானவர்கள் பாராமுகமாக இருக்கிறோம். கொடுக்கல் வாங்கலிலே எழுதி கொள்ள வேண்டும் என்று குர்ஆன் உத்தரவிடுகிறது, அல்லாஹ் உத்தரவிடுகிறான். ஆனா நாம என்ன செய்யறோம்னு சொன்னா அதை புறம் தள்ளிவிட்டு நம்ம என்ன செய்யறோம், சர்வசாதாரணமா அப்படியே கொடுத்துக்கிறோம் கொடுக்கிறோம். சமயங்கள் அது வரும், வராம போயிடும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்து அல்லாஹ் சொன்னா வல் யக்துப் பைனக்கும் காத்திமும் பில் அத்ல், அப்படி நீங்க கொடுக்கிற பொழுது நீதமான ஒரு எழுத்தாளரை கொண்டு நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். என்ன செய்யணும் நீங்க? ஃபக்துபூஹு, அதை எழுதுங்க. யார் எழுதணும் தெரியுமா? நீதமானவராக ஒருவர் இருக்க வேண்டும், அவர்தான் அதை எழுத வேண்டும். நீங்க ரெண்டு பேரும் எழுதிக்கிறது இல்லை, நீங்க ரெண்டு பேரும் இல்லாம வேறொருத்தர் அங்க உள்ள வரணும். அவர் வந்து அவர் எப்படிப்பட்டவராக இருக்கணும்? நீதமானவராக இருக்க வேண்டும். ரெண்டு பேர்த்துல ரெண்டு ஒரு சாராரா இருந்து விடாமல் ரெண்டு பேர்த்துக்கு நீதமா நடந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரை வைத்து நீங்கள் கடனை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா கொடுக்கல் வாங்கலை எழுதி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இன்னும் அல்லாஹ் சொல்றான், அப்படி உங்களுக்கிடையே நேர்மையான முறையிலே அந்த எழுத்தாளர் எழுதட்டும், அவர் எழுத மறுக்காமல் தமக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்ததை போன்று எழுதி கொடுக்கட்டும். அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படி அவர் எழுதி கொடுக்கட்டும், ரொம்ப நீதமா இருக்கட்டும் அர்த்தம். அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்டவரை ஒருவரை நியமித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனா இது விஷயத்துல நாம கோட்டை விடுகிறோம் என்பது பார்க்கிற செய்தி. அதே போல அடுத்து அல்லாஹ் அல்லாஹ் சொன்னா கடன் வாங்கியவர் கடன் பத்திரத்திலே வாசகம் சொல்ல வேண்டும். யார் எழுதும் போது யாரு வாசகம் சொல்லணும்னு சொன்னா அதையும் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. கடன் கொடுக்கிறவர் வாசகம் சொல்றது இல்ல. ஏன் அப்படின்னு சொன்னா அவரு தனக்கு சாதகமா என்ன செய்வாரு, வாசகங்களை அமைத்துக் கொள்ளுவார். கடன் வாங்கக்கூடியவர் தான் வாசகம் சொல்ல வேண்டும். அந்த வாசகத்தை நீதமானவராக இருந்து ஒரு எழுத்தாளர் எழுத வேண்டும் என்று சொல்லி கடனுடைய விஷயத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். ஆனா நம்ம யாராவது அப்படி செய்யறவங்களா?
நம்மள யாருமே நான் முதற்கொண்டு யாராவது கடன் கொடுக்கிற பொழுது இப்படி நாம நடந்துக்கிறோமான்னு சொன்னா இல்லை, பாராமுகமாக இருக்கிறோம். அதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா நாளை மறுமையிலே ஒன்று கொடுத்தவர் பிடிக்கப்படுவார், இல்ல வாங்கியவர் பிடிக்கப்படுவார் என்பது நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அடுத்து அல்லாஹ் சொன்னா பாருங்க, அவர் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளட்டும். கடன் வாங்குறவரு கடன் வாங்குற வாசகம் சொல்றாருல்ல, அவர் அல்லாஹுவை அஞ்சி கொள்ளட்டும். அவர் சௌரியத்துக்கு எதையா சொல்லிட்டு போறான்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு அல்லாஹுவை அஞ்சி கொண்டு சரியான வாசகங்களை சொல்லட்டும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொல்லி சொல்றான். அதுல எதையும் அவர் குறைத்து விட வேண்டாம். கொடுக்கிறவருக்கு படிக்க தெரியாது, கடன் கொடுக்கிறாரு பாருங்க, அவருக்கு படிக்க தெரியாது, அவர்கிட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு நான் பத்தாயிரம் வாங்கினேன்னு சொல்லி நீங்க பாடிக்கு எழுதிக்கலாமான்னு சொன்னா அப்படி எதையாவது நீங்கள் செய்து விடாதீர்கள். அல்லாஹ் உத்தரவு போடுறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? எதையும் நீங்கள் கூட்டி குறைத்து செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் உத்தரவு போடுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல கடன் வாங்கியவர் விவரமற்றவராக இருப்பார் என்று சொன்னால், கடன் வாங்குறவர் விவரம் இல்லாம இருக்கிறாரு, அவரை அவருக்கு என்ன செய்யற, அவரை அவரை ஏமாத்துறதுக்காக வேண்டி அந்த பலவீனனாக இருக்கக்கூடிய அவர் அவரை பிடிச்சு என்ன செய்யறது, ஏமாத்துற அடிப்படையில ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லி பக்கத்துல ஒரு ஜீரோவையும் போட்டுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருகிற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன என்ன செய்யறான், நிறைய சம்பந்தமான விஷயங்களை அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வர்றான். ரெண்டு சாட்சியாளர்களை நியமித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் சாட்சியாக்குங்க. ரெண்டு சாட்சியாளரையும், நேர்மையான ரெண்டு சாட்சியாளரையும் என்ன செய்யுங்கன்னு சொன்னா உருவாக்கி கொள்ளுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். அந்த ரெண்டு சாட்சியும் இரு ஆண்களின் சாட்சியாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு செய்யறான்னு சொன்னா, அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு ஆணும் இரண்டு பெண்களும், ஒரு ஆணுக்கு பகரமாக ஒருத்த ஒரு ஆண் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா ரெண்டு பெண்களை நீங்க வச்சுக்கலாம். என்ன செய்யலாம், ஒரு ஆணுக்கு பகரமாக ரெண்டு பெண்களை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆண் ரெண்டு பெண் என்று சொல்லி என்ன செய்யுங்கன்னு சொன்னா சாட்சியாளர்களாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹமான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இப்படி இந்த கடன் கொடுக்கிற விஷயத்தை பற்றி சொல்லிக்கொண்டே வருகிறான். அன்பிற்கினியவர்களே, இன்னும் அந்த வசனம் மிகப்பெரிய வசனம், நான் சுருக்கமான செய்றேன்னு சொன்னா சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அன்பிற்கினியவர்களே, ஆக இந்த கடனுடைய விஷயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க பாருங்க, ஒரு முறை சொன்னாங்க, கடனை வாங்கிடுறோம், இப்போ கடனை வாங்கிடுறோம், இப்ப திருப்பி கொடுக்க முடியல, திருப்பி என்ன செய்ய முடியல, கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா அதற்கும் ஒரு துஆவை ஒன்றை கற்றுக் கொடுக்கிறாங்க. ஒரு துஆ ஒண்ணு கற்றுக் கொடுக்கிறாங்க பாருங்க. ஒரு நிகழ்வு ஒண்ணு, ஹஸரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற ஒரு தோழர் என்ன செய்றாருன்னு சொன்னா, பள்ளி வாசல்ல வந்து தொழுகை இல்லாத நேரத்துல வந்து பள்ளியில வந்து உட்கார்ந்து இருக்காரு.
பள்ளியில வந்து உட்கார்ந்து இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யதார்த்தமா பள்ளிக்கு வர்றாங்க. இந்த தோழர் இங்க பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க, கவலையோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கறாங்க. என்ன இந்த நேரத்தை வந்து உட்கார்ந்து இருக்கீங்க, என்ன விஷயம், பார்த்தா ரொம்ப கவலையா தெரியுதே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், நான் கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன், கடன் திருப்பி கொடுக்க முடியாம கவலையில இருக்கிறேன், கொடுத்தவர் ரொம்ப நெருக்கடி பண்றாரு, அதனால நான் வந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படி என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஹஜ்ரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல சொன்ன பொழுது, நான் உங்களுக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுக்கிறேன், அந்த துஆவை நீங்கள் காலை மாலை ஓதிக்கொண்டே வாருங்கள், உங்களது கடன் பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிற அந்த கவலை தீர்ந்து போகும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, என்ன துஆ பாருங்க, முடிஞ்சா மனப்பாடம் பண்ணீங்க, சொல்லும் போதே கூட சொல்லி மனப்பாடம் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்னி வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்லி வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்லி வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். கொஞ்சம் பெருசுதான், நீங்க என்ன செய்யுங்க, திரும்ப திரும்ப அதை நீங்க அந்த யூடியூப்ல போட்டு கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மனப்பாடமே பண்ணிடலாம். திரும்ப ஒருத்தர் சொல்ற பாருங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, ரப்பே நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன், எதை விட்டும்? கவலையோடு கூடிய அந்த சிந்தனைகளை விட்டும், கவலைக்கோ கவலையோடு கூடிய அந்த சிந்தனைகளை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். இந்த ஹம்முன்னு சொன்னா இந்த வார்த்தைக்கு இப்படி கூட ஒரு பொருள் சொல்லலாம், புலம்பலை விட்டும். சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க, புலம்புவாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா புலம்பிக் கொண்டே இருப்பாங்க பாருங்க. அது மாதிரியான கவலையோ கவலை வந்திருக்கிற நேரத்தில் நான் புலம்புவதை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு கேட்கிறேன். வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல். அதே போல எனக்கு சோம்பேறித்தனமும் இயலாமையும் என்னிடத்திலே இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். அதே போன்று வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல், கஞ்சத்தனமும் கோழைத்தனமும் என்னிடத்திலே வந்து விடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி ரப்பே நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால், எனக்கு கடன்கள் மிகைத்து போகுவதும் மனிதர்கள் என்னிடத்திலே மிகைத்து போ என்னை மிகைத்து என்னை அடக்குமுறை செய்வதையும் ரப்பே உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் சொல்லி இந்த துஆவை காலை மாலை ஓதுங்கன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒன்றை சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்னொரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரமி தொழுகையில ஓதுறாங்க. இந்த துஆவை தொழுகை ஓதுறாங்க. ரப்பே, நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். எதை விட்டும்? பாவங்களை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். அதே போன்று வல் மக்ரமி, கடனில் இருந்தும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ரப்பிடத்திலே பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, கடனுடைய விஷயத்திலே அல்லாஹ் எதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறானோ அதை நாம் கடைபிடிப்போம், பாராமுகத்தை கைவிடுவோம், நாளை மறுமை வெற்றியை அடைவோம். அதற்கான வாய்ப்பை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.